கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்துள்ள கன்கார்டியா இறையியல் கல்லூரியின் நூற்றாண்டை முன்னிட்டு மத நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் மினி மாரத்தான் போட்டி இன்று காலை நடைபெற்றது. இந்த போட்டியினை மேயர் மகேஷ் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மூன்று தலைமுறை கல்லூரி மாணவர்களை உருவாக்கிய நாகர்கோவில் கன்கார்டியா இறையியல் கல்லூரி சார்பாக இன்று கல்லூரி நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மினி மாரத்தான் போட்டியை நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியானது மத நல்லிணக்கம் மற்றும் மத ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக கல்லூரி முதல்வர் Reverend doctor P R Selvaraj தெரிவித்துள்ளார். மேலும் நாகர்கோவில் கன்கார்டியா இறையியல் கல்லூரியிலிருந்து ஆரம்பித்த மாரத்தான் போட்டி டெரிக் சந்திப்பு வழியாக பால்பண்ணை சாலை வந்து மீண்டும் கல்லூரி அடைந்தது. இதில் கலந்து கொண்ட மாணவர்களை அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அதேபோன்று முதல் பரிசு பெற்ற மாணவருக்கு பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த நூற்றாண்டை மிக விமர்சையாக கொண்டாட இருப்பதாகவும் கல்லூரி நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதில் Reverend doctor Samuel, Reverend Justinraj, Nandakumar, P T Alexander, John Vijayaraj மற்றும் இவர்களுடன் இணைந்து சிஎஸ்எஸ்ஏ மாணவர்கள் சாஜன், ஜான் பால், ஏசு ராஜன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Run for unity. நம்ம இங்கே உள்ள யூனிட்டி பொதுமக்களுக்காக எல்லாரும் யூ யூனிட்டியை ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். வேற்றுமை நம்முடைய இடையில் வரக்கூடாது. அது எந்த காரணத்தாலும் ஜாதி, மதம், கல்ச்சர் எதிலும் நமக்கு ஒரு வேற்றுமை வேண்டாம். நாம் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறதற்காக அந்த தீமினுடைய அடிப்படையில் நாம் இந்த மிரி மினி மாரத்தான் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இங்கேருந்து எங்கே ஓடி எங்கே வரைக்கும்?
இந்த நம்ம இங்கேருந்து கன்கார்டியா செமினரியிலேருந்து தொடங்கி டெரிக் ஜங்ஷன் அங்கே க்ராஸ் பண்ணி அதுக்கப்புறம் நேசமணி நகர், அதிலிருந்து ரிட்டர்ன்ஸ் நம்ம இசக்கியம்மன் கோ நடுக்காடு இசக்கியம்மன் கோயில் வழியாக.
இந்த கிலோமீட்டர் சொன்னீங்க. ம்.
ஆமாம்.